அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோ. இந்த வீடியோ கூடுதல் அனைவருக்கும் பிரயோஜனப்படும். இந்த வீடியோவை பொறுமையாக இருந்து கடைசி வரையும் பாருங்க. இந்த வீடியோவில் நான் விளங்கப்படுத்த போகிறது ஈபே பற்றி. ஈபே பற்றி அஞ்சு விஷயம் சொல்ல போகிறோம். அந்த அஞ்சு விஷயத்தை தான் இன்றைக்கு நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு பதிவாக்கி இருக்கிறேன். ஒன்று வந்து ஈபேயில் நாங்கள் சாமான் விற்பது எப்படி. ரெண்டு வந்து ஈபேயில் சாமான் வாங்குவது எப்படி. மூன்று வந்து ஈபேயில் நாங்கள் சாமான் விற்க tax கட்டணுமா. நாலு வந்து ஈபேயில் நாங்கள் பிஸ்னஸ் செய்வது எப்படி. அஞ்சு கடைசி ஈபேல வந்து வருஷத்துக்கு குறைந்தபட்சம் எவ்வளோத்துக்கு நாங்கள் சாமான் விற்க போகிறோம். இப்போ வந்து நான் அந்த அஞ்சு விஷயத்தை பற்றி விளங்கப்படுத்துறதுக்கு முன்னம் எனக்கு ஈபே தந்த சில சில அன்பளிப்புகள், அதாவது இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மவுஸ் பேட் உண்டு, இது எனக்கு ஈபே தான் அனுப்பினது. அதே மாதிரி ரெண்டு ஸ்டார் அனுப்பினது ஈபே. இது ஒன்று, அடுத்தது இது ஒன்று. இந்த ரெண்டு ஸ்டாரும் ஈபே தான் அனுப்பினது. நாம் இந்த பிஸ்னஸ் இயக்கல அதை வந்து என்ன ஊக்குவிக்கிறதுக்காக இப்படியான பொருட்களை எங்களுக்கு டக்குன்னு அனுப்பினேன். அது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இப்போ வந்து இன்னொரு சின்ன ஒரு விஷயம் சொல்லணும் என்னென்னா, ஈபே வந்து முந்தியோட இப்போ சரியான மாற்றங்கள் கூட இருக்குது. அதாவது என்ன மாற்றம் என்றால், முந்தி வந்து ஒரு உங்களுக்கு கேட்டு ஃபீட்பேக் இருக்குது. அந்த ஃபீட்பேக் சிஸ்டம் வந்து முந்தி வந்து வாங்குற ஆளும் போடலாம், விற்கிற ஆளும் போடலாம், அவருக்கு நெகட்டிவ் ஃபீட்பேக். ஸோ இப்போ வந்து யார் வாங்குறவரோ அவர் தான் அந்த விற்கிற ஆளுக்கு நெகட்டிவ் போடலாம். விற்கிற ஆள் வந்து ஒரு நாள் நெகட்டிவ் நெகட்டிவ் ஃபீட்பேக் போடவே இயலாது. ஸோ அப்போ அப்படியான சில மாற்றங்கள் இருந்திருக்கு. அதோட ஈவே வந்து முந்தி கொஞ்சம் கூட வில்படம், அதாவது கூட விற்கலாம் அங்கே அந்த ஈபேயில். இப்போ வந்து ஈபே மாதிரி பல சைட்டுகள் வந்திருக்கு ஃப்ரீயாக விற்கிறதுக்கு. ஆனால் ஈபே வந்து இப்போ கொஞ்சம் வெளியே ஏறினபடியால் எல்லா மக்களும் வந்து கூடுதலாக ஃப்ரீயான சைட்டுகளுக்கு தான் போயிடும். ஸோ வாங்க நாங்கள் முதலாவது விஷயத்துக்கு போவோம். அதாவது இந்த முதலாவது விஷயத்தில் வந்து ஈபேல வந்து நாங்கள் வந்து சாமானை விற்க போ விற்கிறது எப்படி. ஸோ ஈபேல நாங்கள் விற்கிறது சரியான ஈஸி. அதாவது நீங்கள் போய் உங்களை முதல்ல பதினஞ்சு ரூபா ஈபேல பதிஞ்ச அப்புறம் நீங்கள் போய் உங்களோட வீட்டில் உள்ள பழைய பொருட்களை முதல் விற்க போடணும். அதாவது நான் முதல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஃபீட்பேக் உங்களுக்கு இந்த ஈபேல சரியான முக்கியம். அப்போ உங்களுக்கு முதல் திறந்த உடனே உங்களுக்கு வந்து சைபர் தான் ஃபீட்பேக். அப்போ அந்த சைபர் ஃபீட்பேக்கை வச்சு நீங்கள் ஒன்றும் பெருசாக விற்க இயலாது. அதால் நீங்கள் ஒரு நாளும் சைபர் ஃபீட்பேக்கை வச்சு பெரிய பெரிய சாமான்களை விற்க போட்டுறாங்க. அதாவது உங்கள்கிட்ட வீட்டை ஒரு வீடியோ கேமரா இருக்குன்னா அந்த கேமரா ரெண்டாயிரம் ரூபாய் பொறுமையான கேமராவை நீங்கள் விற்க போட்டீங்கன்னா அது குறைஞ்சது ஆயிரத்தி நூறுரூவா வில்வட்டுரும். ஏன்னா ஒரு ஃபீட்பேக் கூட ஆயிரம் ரூபா குறை குறைவாக தான் வாங்க தான் போகிறாங்க. ஸோ அப்போ அதால் முதல் உங்களோட வீட்டை உள்ள பழைய பொருட்கள், உதாரணத்துக்கு நீங்கள் குழந்தைகள் இருந்தால் உங்களோட குழந்தைகள்லாம் வளர்ந்துட்டுன்னா உங்களோட குழந்தைகள பழைய உடுப்புகள், அதாவது குழந்தைகள கிண்டவானல், அப்படியே ஒவ்வொரு என்னென்ன குழந்தைகளோட ஷூ அப்படி ஒன்றே அதை முதல்ல விற்க போடணும். நீங்கள் யோசிக்கலாம், குழந்தைகள் பழைய உடுப்புகள் ஷூகள் வாங்குறதுக்கு ஈபேயில் ஆட்கள் இருக்கணும். ஐயோ, ஈபேயில் கீழே இருந்து மேலே இருந்து வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்குது. நாங்களாம் அப்படி யோசிக்கிறபடி, ஆனால் ஐரோப்பா மக்கள் ஒரு தடவை அப்படி யோசிக்கிறீங்க. ஸோ நீங்கள் எல்லாம் விற்க போடலாம். அதாவது தேவையான சாமான் கட்டாயம் ஒருவன் வாங்கி ஆகும். ஈபேல இன்னும் கூடுதலாக வாங்கி ஆகணும். ஓகே, அப்படி விற்கா விற்கா சாமான் இருக்கு இல்லையான்னு இல்லை, ஆனால் உங்களோட பொருள் வந்து கொஞ்சம் பார்க்க குவாலிட்டியாக இருக்கணும். அதை விட நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோ ஃபோட்டோ வந்து நல்ல கிளியராக இருக்கணும். ஃபோட்டோவுக்கு கிளியராக இருக்கணும். அதை விட அந்த நீங்கள் அதுக்கு கீழே எழுதுகிற வசனங்கள், அந்த எழுதுகிற வசனங்கள் நான் சொல்ல வரேன் என்னென்னா, அதாவது அந்த பொருளை பற்றியான வசனம், அந்த பொருளை பற்றியான, அதுக்காக நீங்கள் பந்தி கணக்காக எழுத வேண்டியதில்லை, ஒரு கொஞ்சம் வசனம். அதாவது நீங்கள் ஸ்ரீலங்காவில் விற்க போட்டீங்கன்னா ஆங்கிலத்தில் எழுதுங்க, அதே மாதிரி ஜெர்மனில் விற்க போட்டீங்கன்னா ஜெர்மன் மொழியில் எழுதுங்க. அப்படி உங்களுக்கு இல்லை ஆங்கிலம் ஜெர்மன் மொழி இல்லை கனமொழி தெரிஞ்சுன்னா நீங்கள் ரெண்டு மூணு லைனில் எழுதலாம். எல்லாம் கொஞ்சம் அதை பற்றி சின்ன விளக்கம். ஆனால் ஆங்கிலம் ஜெர்மன் கீழே தமிழ்லேயே மினிமம் எழுதலாம். அப்படி மூணு பாஷை தெரிஞ்சால் மூணு பாஷை எழுதுங்க. அதில் மாற்றம் இல்லை, எவ்வளோ பாஷை எழுதுறோமோ அவ்வளோத்துக்கு உங்களுடைய சாமான் வியாபாரம் ஆகுது. நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ செய்து விட்டுருக்கேன், ஈபேயில் விற்க போகிறது எப்படி என்று. ஸோ இப்போ இந்த லிங்கில் அமர்த்துங்க, அந்த வீடியோ பாருங்க எப்படி அந்த ஈபேயில் விற்க போகிறோன்றது. பெரிய வேலையும் இல்லை. ஸோ அமர்த்தி போட்டு பாருங்க, உங்களுக்கு அதுக்கு மேலதிக விளக்கம் அதில் பார்க்கலாம். ஈபேல வந்து பொருளை நீங்கள் விற்க எந்த பொருளும் நல்ல பொருளாயும், அதாவது உண்மையான பொருளாயும் இருக்க வேணும். அந்த அப்படி உண்மையான பொருள் இல்லாட்டி அந்த பொருள் என்ன பிள்ளையோ அதை அப்படியே அந்த இது இதுக்குள்ள எழுதுங்க, அதை பொய் சொல்லாது. அதை நீங்கள் பொய் சொல்ல எழுதுனீங்களா இருந்தால் நீங்கள் ஒரு நாள் ஈபேல ஒரு சாமான் ரெண்டு சாமானுக்கு பிறகு விற்கலாம். அதாவது ஒரு சாமான் உங்கள்கிட்ட வாங்கினா அந்த சாமானை நீங்கள் எழுதின மாதிரி அங்கே இல்லாட்டி அவர் உங்களுக்கு மீனஸ் ஃபீட்பேக், அதாவது மைனஸ் ஃபீட்பேக் தந்துடுவார். அதுக்கு பிறகு நீங்கள் அந்த மைனஸ் ஃபீட்பேக் எடுக்கிறது சரியான கஷ்டம். ஸோ அது தனியாக அவரால் மட்டும்தான் திருப்பி எடுக்க முடியும். அப்படித்தான் நீங்கள் ஒரு பொருளை புள்ளைய அனுப்பி அவர் இப்படி மைனஸ் ஃபீட்பேக் தந்தால் நீங்கள் அவரோட கான்டாக்ட் பண்ணி அந்த பொருளை திருப்பி எடுத்துக்கொண்டு அவர்கிட்ட பணத்தை திருப்பி கொடுத்து தான் அந்த ஃபீட்பேக் எடுக்கலாம். அப்படி அப்படி நீங்கள் செய்தால் மட்டும்தான் அவர் ஃபீட்பேக்கும் எடுப்பார். அப்படி இல்லாட்டி எடுக்க மாட்டார். அப்படி இல்லாட்டி சில பேர் நீங்கள் புள்ளையான பொருளை அனுப்பினாலும் சில பேர் கேஸ் கூட உங்களுக்கு போட்டுருங்க. அப்போ கேஸ் போட்டு நீங்கள் லோயர் காசு அந்த காசு இந்த காசெல்லாம் கட்ட வேண்டி வரும். அதால் ஈபே என்றது ஒரு நீங்கள் நாங்கள் யோசிக்கக்கூடாது, என்ன இன்டர்நெட் கால செய்கிறவங்க இங்கே எங்களை பிடிக்க போகிறோங்க. உங்கள்கிட்ட எல்லா டீட்டெயிலும் கொடுத்தா தான் உங்களை ஈபேயை பதிய பண்ணணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஸ்ரீலங்காவில் அந்த பதிஞ்சிங்களா இருந்தால் அந்த ஈபே பதிஞ்ச உடனே ஈபே வந்து உங்களுக்கு ஸ்ரீலங்காவுக்கு ஒரு கடிதம் போட்டு அந்த கடிதத்தில் ஒரு ஃபோட்டோன்னு எடுத்து அதை நீங்கள் ஈபே கொடுத்த அப்புறம் அதுக்கப்புறம் உங்களோட ஈபே அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணப்படும். ஸோ அது மட்டும் உங்களோட அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் உங்களோட பேங்க் பேங்க் டீட்டெயில் கொடுக்கணும். அப்படி உங்களை பிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு பெரிய வேலை இல்லை. ஸோ அதால் இப்படியான விஷயங்களில் கூடுதலாக தவிர்த்து கொள்ளுங்க பிள்ளையான விஷயங்கள் செய்கிறது. அப்படி தவிர்த்தீங்கன்னா உங்களோட ஈபே பிஸ்னஸும் உங்களோட ஈபே இதுவும் கொஞ்சம் நல்லா மேலே மேலே போய்கொண்டு இருக்கும். மேலே மேலே போன பிறகு நீங்கள் அதாவது சாமான் விற்று வேலைக்கு போகாமல் வீட்டே இருந்து வாழலாம். அது நூறு வீதம் எனக்கு தெரியும். நான் அதில் பிஸ்னஸ் செய்த வழியாக ஈபேல வந்து நீங்கள் உலகத்தில் எந்த நாட்டிலேருந்து விற்க போடலாம். நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு சில ஆப்பிரிக்க நாடுகளில் வந்து விற்க இயலாது. ஏன்னா கூடுதலாக ஏமாத்தினபடியாக அந்த நாட்டை கூடுதலாக ஈபே நம்பையில் நம்புறையில் மக்கள் நம்புறையில். ஸோ அதனால் நீங்கள் உதாரணத்துக்கு இந்தியாவில் இல்லை ஸ்ரீலங்காவில் இருந்தோ நீங்கள் விற்க போறீங்க, நீங்கள் உங்களுக்கு மலிவான, அதாவது நட்டப்படாத ஒரு மலிவான வகையான பொருளை தேர்ந்தெடுங்க என்ன விற்க போகிறன்றது. உதாரணத்துக்கு ஒரு டிஷர்ட் விற்றா உங்களுக்கு அது கட்டுப்படியாகும் என்றால் அந்த டிஷர்ட்டை மலிவான டிஷர்ட்டை வாங்கி அதை நீங்கள் ஈபேயில் விற்க போடலாம். அதே மாதிரி சாரியை கூட நீங்கள் விடலாம். அதாவது பொம்பளையோட சாரியை கூட நீங்கள் விற்க போடலாம். இப்போ இப்போ சாரியை கூட ஜெர்மன்கார் வாங்குற அளவுக்கு இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் மலிவாக வாங்கி நீங்கள் முதல் ஸ்டார்டில் விற்க போட்டால் தான் நீங்கள் தச்சமாக அந்த சாரி நீங்கள் ஒரு ஆளுக்கு அனுப்பிக்க அந்த சாரி போய் கிடைக்கலன்னொன்னே திருப்பி நீங்கள் அந்த கஸ்டமரை நீங்கள் திருப்திப்படுத்துறதுக்காக புது இன்னும் ஒரு சாரி அனுப்பணும். ஸோ அப்படி அப்படி இல்லாட்டி நீங்கள் போஸ்டில் அனுப்பிக்க வந்து நல்ல இன்சூரன்ஸ் செய்து, அதாவது இன்சூரன்ஸ் செய்து அந்த பேக்கெட்டுக்கு போய்ட்ட பணத்துக்கு இன்சூரன்ஸ் செய்து அனுப்பணும். அப்படி அந்த போஸ்ட் பேக்கெட் தொலைஞ்சா உங்களுக்கு காசு திருப்பி கிடைக்கத்தக்க. ஓகே, இது வந்து ஈபேல விற்கிற ஒரு. இனி நாங்கள் வந்து ஈபேல வாங்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது வாங்குறதுக்கு பணம் இருந்தால் காணும், வாங்கலாம். ஆனால் நீங்கள் வாங்குறதுக்கு பணம் இருந்தாலும் ஈபேல வாங்கிக்கல நான் உங்களுக்கு எப்படி விளங்கப்படுத்தணும், நீங்கள் பார்க்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அதாவது ஃபீட்பேக். நீங்கள் ஒரு பொருளை ஈபேல வாங்கிக்கல ஃபீட்பேக்கை முதல் பாருங்க. அந்த ஃபீட்பேக் வந்து அவருக்கு எத்தனை இருக்குது, உதாரணத்துக்கு பத்து இருபது அப்படி இருந்தால் அவர் அந்த பெருசாக நல்லா ஆக்கலன்னு சொல்லிடாது. ஆனால் அவங்க வருஷத்தை பாருங்க, அவ துறந்த வருஷம், இந்த ஈபே துறந்த வருஷம், அதை நீங்கள் கவனிக்கணும். அதுக்கு பிறகு ஃபீட்பேக்கை கவனிக்கணும். அதுக்கு பிறகு அது paypal, அந்த paypal இல் பே பண்ணக்கூடியதாக விட்டுருக்கணும்னு கவனிக்கணும். அந்த paypal இல் பே பண்ணுறது ஒரு நல்ல ஒரு சிஸ்டம் உண்டு. அது வந்து உங்களுக்கு பிஸ்னஸை பெருப்பிக்கும். அதாவது நீங்களும் paypal இல் பே பண்ண, நீங்கள் விற்கல paypal இல் பே பண்ண விட்டீங்கன்னா எல்லாரும் உங்களை நம்பி வாங்குவீங்க. ஆனால் என்ன, அதுன்ற ஒரு கட்டணம் வந்து அதிகம். அப்போ அதால் வந்து கூடுதலாக paypal ஐ விரும்பல. நீங்கள் paypal விட்டீங்கன்னா ஈபேக்கு paypal கட்டணம் கட்டணும், ஈபே கட்டணம் கட்டணும். ஸோ அப்போ ரெண்டு கட்டணம் அங்கே வருது. அதால் கூடுதலாக ஒரு வியா வியாபாரிகள் வந்து paypal கட்டணத்தை வைக்க விடுறதே குறைவு. அதான் நான் விடவே மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ஈபேல ஃபீட்பேக் நல்ல ஃபீட்பேக் நான் paypal இது விடுறதில்லை. ஆனால் ஃபீட்பேக் கூட ஆட்கள் paypal விட்டீங்கன்னா உங்களுக்கு கூட அதிகம் நீங்கள் வியாபாரம் செய்யலாம், அதாவது சாமான்களை விற்கலாம். அடுத்தது நீங்கள் என்ன ஒன்று கவனிக்கணும் என்னென்னா, அவர் அந்த பொருளை வந்து வீட்டை வந்து எடுக்கலாம்னு எழுதிக்கிறார். வீட்டை போய் நாங்கள் போய் அங்கே காசை கொடுத்து அப்படியே வாங்கிட்டு வர்றது அவற்றை வீட்டை. அப்படி எழுதியிருந்தாரா இருந்தாலும் அவரும் ஒரு வகையான ஒரு நல்லவருடைய ஒரு சின்ன முடிவெடுக்கலாம். அது என்ன காரணம்னா எல்லாரும் வந்து எழுத மாட்டேன். இப்போ கெட்டவன் என்ன செய்வான், அதாவது கெட்டவன் நான் சொல்கிற வந்து ஏமாத்துறவன். இப்போ ஐஃபோன் ஆறு விற்கிறேன்னு எழுதி போட்டு அவர் ஈபேல ஒரு பத்து ஐஃபோன் ஆறை போடுவார். பக்கம் போட்டு வில் வெட்டோன்னே பார்சல் போக்கடையில் எல்லாரும் காசு அனுப்பி கொண்டிருப்போம். பத்து பேருக்கும் காசு, பத்து பேர்ட்ட காசு போய் சேர்ந்தாலே அவருக்கு ஒரு ஐஃபோன் குறைஞ்சபட்சம் நானூறுரூவாய்க்கு முந்நூறுரூவாய்க்கு விற்றா கூட அவருக்கு ஒரு நல்ல ஒரு ரொக்கம் மட்டும் அங்கே கிடைச்சிடும். ஸோ அப்படி விற்றுட்டு கணவர் இருக்கிறேன், அப்படி விற்று உள்ளுக்க ஏழுக்கே முஞ்ச ஏமனில் கணவர் உள்ளுக்க இருக்கிறேன். அப்படி இப்படி களவுகள் கணக்கு அதில் ஈபேல. அப்போ நீங்கள் வந்து ஈபேல ஒரு பொருளை வாங்கிக்கல முக்கியமாக கவனிக்க வேண்டியது இவ்வளோ தான். அதாவது ஃபீட்பேக், அடுத்தது paypal இருக்கொண்டு, அடுத்தது அப்போலும் அப்போலும் போட்டிருக்காங்க, அடுத்தது அவர் பிரிவாட் பிரிவாட்டாக இருந்தால் பிரிவாட்டாக விற்கிறவர், இல்லாட்டி அவர் பிஸ்னஸாக விற்கிற ஆளோ, அவர் பிஸ்னஸாக விற்கிற ஆளோ பிஸ்னஸாக விற்கிற ஆளுன்னா ஓரளவுக்கு நம்பலாம், கூட நம்பலாம், அவர் ஒரு பிரச்சனை இல்லை. பிரிவாட் ஆக்கள் தான் கொஞ்சம் அவதானமாக இருக்கும். இனி ஒரு பொருளை நீங்கள் வாங்கிக்கல, அந்த பொருளை நீங்கள் எப்போவும் ஈபேல மலிவாக வாங்க தான் விரும்புவீங்க. மலிவாக வாங்க தான் அடுத்த விரும்புவீங்கண்டா நீங்கள் முதலாவது பார்க்க வேண்டியது அந்த பொருள் வந்து எப்போ முடியுதுன்னு. ஸோ உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமையில மு முடிகிற பொருட்கள் எல்லாம் கூடுதலாக மற்ற நாட்களை விட கொஞ்சம் விலையாக தான் போகும், கிழமை நாட்களை விட. அப்போ வாங்குற நாங்கள் கூட இல்லை கூட எல்லாரும் வந்து ஞாயிற்றுக்கிழமை வீட்டாக இருப்பீங்க, வீட்டாக இருக்க அவ பொருளுக்கு சா கம்ப்யூட்டரில் பார்த்துட்டு இருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை வாங்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை டைம் இருக்க பார்ப்பீங்க. ஏன் நான் கூட விற்க போட்டால் கூட ஞாயிற்றுக்கிழமை முடியக்கூடியதான் விற்க போடுவேன். அப்படி தான் நீங்களும் விற்க போடணும். ஸோ அப்போ ஞாயிற்றுக்கிழமை முடியாமல் நீங்கள் தேடுற பொருள் ஒன்று புதன்கிழமை பன்னெண்டு மணிக்கு புதன்கிழமை விடிய காலம் விடிய காலம் முடிகிற பொருட்கள் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் மலிவாக வாங்கலாம். ஸோ அப்படின்னு தான் இன்னும் ஒரு ரிஸ்க் ஒன்று சொல்லித்தாங்க. வருஷத்தில் ஒருக்கா ஒரு மலிவாக வாங்குறேன்டா உதாரணத்துக்கு New இயர் அண்டு New year அண்டு சரியாக பன்னெண்டு மணிக்கு முடிகிற பொருளை போய் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் நல்ல மலிவாக கிடக்கும். ஏன்னா எல்லாரும் New இயர் அண்டும் எல்லாரும் வெளியெல்லாம் போடுவீங்க வெடி பார்க்கறதுக்கு. அப்போ அந்த டைமில் நீங்கள் இந்த இடத்துல முன்னால் இருந்தீங்கன்னா, வெடி பார்க்காம இந்த இடத்துல முன்னால் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு சில பொருளை மலிவாக வாங்கலாம். அப்படி இல்லாட்டி வயநாக்கு கூட்டம், வயநாக்கு கூட்டமும் மலிவாக பொருட்கள் வாங்கலாம். அந்த வயநாக்கு டிசைன் கொடுக்குற டைம், அதாவது அன்பளிப்பு கொடுக்குற டைமுக்கு நீங்கள் வாங்கிடலாது. அந்த வயநாக்கு அண்டு இருபத்தி நாலாம் தேதி அன்றைக்கு மட்டும் சனமெல்லாம் இன்டர்நெட் பக்கம் ஈபே பக்கம் போகாது. அன்றைக்கு நீங்கள் மலிவாக பொருள் வாங்கலாம். ஒரு பொருள் வந்து ஏலத்தில் நிற்கி ஏலத்தில் விட்டு கிடக்கு, அதாவது ஆறு நாள் இன்னும் இருக்குன்னு வைங்க ஏலத்தில் ஒரு உயிரோடு ஒரு உயிரோடு ஸ்டார்ட் பண்ணிட்டுனா ஏலம். அப்போ அந்த ஏலம் வந்து ஒரு ஒரு ஸ்டார்ட் பண்ணோன்னே நீங்கள் உடனே கண்டுட்டு அந்த பொருளுக்கு நானூறுரூவா பொருள்னா நீங்கள் உடனே ஓகே நான் முந்நூறுவா வாங்கினா முந்நூறுரூவா கொடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் முந்நூறுரூவா கொடுத்தீங்களா இருந்தால் அதை அவற்றை விற்க போட்டவரை நூறுரூவா வச்சு ஏற்றலாம். அடுத்தது ஆட்கள் ஏற்றி கொண்டு போவீங்க, அவையிலும் ஏற்றி அவ கேட்காம நீங்கள் விட்டுட்டு எப்போ முடியுதோ கடைசி நிமிஷம், அதாவது கடைசி நிமிஷம் கடைசி செகண்ட், குறைஞ்சபட்சம் அஞ்சு செகண்ட் இருக்கத்தக்கனையா நீங்கள் உங்கள்கிட்ட வெளியே அனுப்பினீங்களா இருந்தால் அந்த பொருள் நீங்கள் லாபமே பெறலாம். அதில் உங்களுக்கு மலிவாயும் கிடைக்கும். ஸோ சரி, அப்படி இதுதான் உங்களுக்கு ஒரு கஷ்டம்ண்டா இந்த இந்த இதுக்குள்ள உள்ள லிங்கை போய் அமர்த்துங்க. இந்த லிங்கில் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் கேட்கவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக கேட்கும். நீங்கள் எப்போ உங்களுக்கு டைம் இருக்கோ அப்போ அந்த ப்ரைஸை கொடுக்க வேண்டிய அந்த ப்ரைஸை கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக கேட்டு உங்களுக்காக கேட்டு வைக்கும். ஆனால் அந்த கம்பெனிக்கு நீங்கள் வந்து மாதத்துக்கு மூன்று ரூபா லட்சம் கட்டணும். மற்றபடி நீங்கள் அந்த அந்த பொருளை வந்து வாங்குறதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணி இந்த கடைசி கடைசி நிமிஷம் வரையும் பார்த்து கொண்டு இருக்க தேவையில்லை, அதுக்கு அவசியம் இல்லை. இனி வாங்க நாங்கள் வந்து அடுத்ததுக்கு போவோம். அதாவது நாங்கள் ஈபேல வந்து சாமான் விற்றா அதுக்கு tax கட்டணுமோ இல்லையோ. அதாவது ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு வித விதமான விஷயங்கள் இருக்குது. அதாவது ஜெர்மன் நாட்டில் வந்து ஸ்டோயான்னு சொல்கிறது, ஃபினான்ஸ் ஆம்னு சொல்கிறது, அதாவது கேட்டவொடனே அதிரும் தெரியும். இங்கே அப்படித்தான் ஜெர்மன் நாடு, வேறு நாடுகள் அப்படின்னு எனக்கு தெரியலை. ஜெர்மன் நாட்டில் வந்து ஃபினான்ஸ் ஆம் என்று கேட்டவொடனே அதிரும், உடனே எங்களுக்கு காது கண்ணு எல்லாம் ஏதோ இதாக இருக்கும், அப்படி ஒரு பயமாக இருக்கும். ஏன்னா அப்படி இங்கே சரியான ரிஸ்க். அதாவது ஜெர்மனில் வந்து நாங்கள் என்ன செய்தாலும் கவனமாக செய்யணும். நாங்கள் ஊர் மாதிரி எல்லாம் களவாக செய்யலாம்னு நினைக்கக்கூடாது. இங்கே இங்கே அப்படி செய்ய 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 எல்லாம் ஒரு வகையில் ஒரு நாளைக்கு ஒரு நல்ல ஒரு பில் ஒன்று வச்சு அனுப்புவாங்க. ஸோ அது வந்து ஈபேக்கு துண்டாயே பொருந்தாது. ஈபேல வந்து நீங்கள் உதாரணத்துக்கு களவாக நீங்கள் சாமான்கள் விற்கலாம். அதாவது ப்ரிவாட்னு சொல்லி நீங்கள் சாமான்கள் பொதுவாக விற்கலாம், அது ஒரு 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 பிரச்சனையும் இல்லை. ஈபின்ற இதையே கண்டுபிடிச்சது சாமான் நீங்கள் அதாவது மக்கள் விற்கத்தான், அப்போ அதால் விற்கலாம். ஆனால் அளவுக்கு முறை உங்களால் விற்கலும் அளவுக்கு முறை ஏதாவது உங்களை உழைக்க உழைக்கிறீங்கண்டா உடனே போய் பதிங்கோ, பதிஞ்சிட்டு tax கட்டி ஒழுங்கான வேலையில் செய்யுங்கோ. இப்போ உங்களோட இது வந்து உங்களோட கம்பெனி வந்து இப்படி போகிற வழியை ஒரு நாளும் இப்படி வராது. ஸோ அது ஒரு நாளும் வராது. அது இந்த அந்த ஒழுங்காக ஒழுங்காக நாங்கள் அதை செய்தோம்னா, அது ஒழுங்காக நாங்கள் கவர் பண்ணோம்னா அந்த உங்களோட வாழ்க்கை வந்து மேல் நோக்கி போய் கொண்டிருக்கும். ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் விற்கிற பொருளும் நல்ல வியாபாரமாகும், உங்களுக்கு நல்ல கஸ்டமர்ஸ் வருவீங்க. நீங்களும் கூட கூட அந்த வியாபாரங்கள் பெருக பெருக இன்னும் ஒரு ஐடியாக்கள் போட்டு சாமான்கள் விற்கலாம். ஸோ அதால் வந்து அப்படி நீங்கள் வருஷத்தில் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் விற்கிறேன்னா நீங்கள் அதுக்கெல்லாம் பெருசாக அலட்டிக்க தேவையில்லை. நான் சாமானுக்கு tax கட்டணும் இல்லாட்டி அப்படி இப்படின்னு பெருசாக அலட்டிக்க தேவையில்லை. நீங்கள் அதிகபட்சம் விற்கிறேன்னா நான் இதுக்கு மேலே கணக்கு சொல்ல விரும்பல, உடனே போய் ஃபினான்ஸ் ஆமில் பதியுங்க. அதாவது ஜெர்மனை பொறுத்தவரையில் இந்தியா, ஸ்ரீலங்கா இல்லாட்டி பாரிஸு வேறு ஒரு நாடுகளில், அதாவது ஐரோப்பா நாடுகளில் கூடுதலாக உதவி பிரச்சனை இருக்கும். ஆனால் எங்களோட ஸ்ரீலங்காவில் வந்து எவ்வளோத்துக்கு அந்த பிரச்சனை இருக்கும்னு தெரியாது. ஸோ ஸ்ரீலங்காவை விட நான் சொன்னது ஜெர்மனில் கூட அனுபவப்பட்டபடியாக ஜெர்மனில் என்ன என்ன பிரச்சனை வருமென்றா சொல்லிக்கிறது. ஸோ அதால் நீங்கள் நார்மலாக ஒரு வருஷத்துக்கு ஐயாயிரம் பேரையும் விற்கலாம், அது அதில் ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் அந்த ஐயாயிரம் ஒரு வருஷத்தான் விற்கலாம், அதே ஒரு மாதத்துக்கு நீங்கள் விற்பீங்களா இருந்தால் அது உங்களுக்கு பிரச்சனை. ஸோ அதுவும் நீங்கள் பிரிவாட்டாள இருந்து கொண்டு புது சாமான் விற்கக்கூடாது, பழைய சாமான்கள் விற்கணும். உதாரணத்துக்கு இன்னும் ஒவ்வொரு நாளும் புது ஐஃபோன் போட்டுக்கொண்டே இருப்பீங்கன்னா அது ஃபினான்ஸ் சாமான் வந்து உங்களை நோட்டை பண்ணிக்கொண்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாளும் என்ன புது ஐஃபோன் போட்டுருக்கார், ஒவ்வொரு நாளும் புது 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 மாடலான சாமான் போட்டு இருக்காங்கன்றீங்களா, அது ஒரு பிரச்சனையான கேஸ் தான் உங்களுக்கு. ஸோ உடனே வராட்டியும் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு, எட்டு வருஷத்துக்கு பிறகு, பத்து வருஷத்துக்கு பிறகு, பத்து வருஷத்துக்குள்ளே கட்டாயம் வருவாங்க. அடுத்தது வந்து ஈபேல நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறது அப்படின்றத பார்க்கணும். அதாவது தாராளமாக பிஸ்னஸ் செய்யலாம் ஈபேல, அதாவது பணமும் சம்பாதிக்கலாம், அந்த பிஸ்னஸ் நல்லா நீங்கள் கொண்டு போகலாம். அதுக்கு திருப்பி திருப்பி சொல்லுவேன், அந்த ஈபேல வந்து ஃபீட்பேக் முக்கியம். ஸோ இப்போ நீங்கள் பிஸ்னஸ் செய்யறதுக்கு என்ன முயற்சி செய்யணும்? நீங்கள் போய் முதலாவது கெவேவை பதியுங்கோ, அதாவது போய் tax திணைக்களத்தில் பதிஞ்சு அதுக்கு பிறகு ஈபேக்கு நீங்கள் அறிவிங்கோ நான் பிஸ்னஸ் செய்கிறேன்னு. உங்களுக்கு அதுக்கு பிறகு ஒரு ஸ்டோர் நம்பர் ஒன்று தெரியுங்க. அந்த நம்பரை அல்கமேனிக்கு பெட்டினுக்குள்ளேயும் அடுத்தது இதுக்குள்ள ஈபேக்குள்ளேயும் எழுதுங்கோ. அதெல்லாம் எழுதினா பிறகு நீங்கள் உங்களோட சாமானை விற்க போடலாம். நீங்கள் வந்து ஈபேல சாமான் ஒன்று விற்க விற்க போடைக்குள்ள, அதாவது பிஸ்னஸாக விற்க போடைக்குள்ள அதுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்கு கெவேலைஸ்டுக்கு கொடுக்கணும். அதாவது நீங்கள் ஒரு சாமான் விற்றா அந்த சாமான் ஒரு வருஷத்துக்குள்ளே பழுதடைஞ்சால் அந்த சாமானை திருப்பி எடுத்து திருப்பி திருத்தி கொடுக்கணும். அதுதான் கெவேலிஸ்ட்டு. அதை நாங்கள் அந்த கெவேலிஸ்ட்டும் கட்டாயங்கள் இருக்கும். அதை வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் அந்த அந்த பொருளை வந்து திருப்பி அனுப்பினா அதை ஏற்றுக்கொண்டு அவைக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும். பணம் கொடுக்கல காசு அவை இந்த பேக்கெட் செலவு ஒரு பக்கம் பேக்கெட் செலவு நீங்கள் கொடுத்தே ஆகணும். ஸோ அப்படியான சிக்கல்கள் கொஞ்சம் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து பிஸ்னஸ், அதாவது செல்ஃப் சொல்கிறது ஜெர்மனில், நீங்கள் பிஸ்னஸை செய்யக்கல இப்படியான விஷயங்களை நீங்கள் அதில் பார்க்க வேண்டி வரும். அப்போ அதால் வந்து உங்களுக்கு சில நேரத்தில் நஷ்டங்களும் போகலாம், லாபங்களும் வரலாம். ஆனால் நீங்கள் பொருளை வந்து நல்ல பொருளை தேர்ந்தெடுத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நான் செய்த பிஸ்னஸ் வந்து கேமரா, வீடியோ கேமரா பிஸ்னஸ் செய்தேன். வீடியோ கேமராக்களை விற்றுறேன். ஆனால் அந்த வீடியோ கேமராக்கள் ஒவ்வொன்றும் பெருமையான கேமராக்கள், அதாவது அஞ்சூறுவாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரையும் ரெண்டாயிரம் வரையும் அந்த கேமராக்கள் விலையாது. அப்போ அப்படியான பொருட்கள் நாங்கள் விற்கல வந்து நாங்கள் ஒரு சாமான்கள் திருப்பி தந்தால் நான் உடனே அதை திருப்பி எடுத்து திருப்பி காசு கொடுக்குறோம். நான் அதே நேரத்தில் சாமான் அது ஒரு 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 வருஷத்துக்கு பழுதடைஞ்சால் அந்த சாமானை திருப்பி அனுப்ப நான் இதுக்குன்ற ஒரு கம்பெனி ஒன்று வச்சிருந்தேன், அதை அனுப்பி திருத்தி போட்டு திருப்பி கொடுக்குறேன். அப்போ எனக்கு அப்படி ஒரு பிரச்சனை வந்ததுன்னு சொன்னால் நான் செய்த பிஸ்னஸ் காலங்களில் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு இடம் வந்துச்சு அப்படி பிரச்சனை. ஸோ அப்படியான நிலைமை தான் உண்மையாக குறை இருக்கும். அதுக்காக பெருசாக நீங்கள் பயப்படுத்து எவ்வளோத்துக்கு வருமெண்டு நீங்கள் நார்மலாக ஒரு சின்ன பொருளை பிஸ்னஸ் செய்வீங்களா? உதாரணத்துக்கு வைன் போத்தில் நீங்கள் விற்கிறீங்க, ஈவேலேயே கூட will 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 வர்றது வைன் போத்துலன்னா நான் வில் பண்ணேன். அப்போ ஈவேல நாங்கள் வைன் போத்தில் விற்கல, நீங்கள் வைன் போத்தலுக்கு ஒரு வருஷம் கெவேலேஷன் கொடுக்க தேவையில்லை, ஒரு மாதத்துலேயே இல்லை ஒரு கிழமையிலேயே குடிச்சு தள்ளி போடுவாங்க. அப்போ அதை கூட நீங்கள் பேசாமல் அந்த கதை முடிஞ்சுது. ஸோ அப்படி எதனா ஒரு நீங்கள் உங்களோட மூளையை பாவிச்சு உங்களுக்கு என்ன விற்கத்தலான்னு இருக்கோ அதுகளை செய்றீங்களா உங்களோட பிஸ்னஸ் வந்து ஓஹோன்னு இருக்குது. ஸோ இது நீங்கள் ஈபேல் ஈபேல நீங்கள் பதினஞ்சு பிஸ்னஸ் செய்யல தேவையான முக்கிய காரணம். இப்போ நாங்கள் கடைசிக்கு வந்துட்டோம். அதாவது கடைசியாக என்னன்னா ஈபேல வந்து நாங்கள் எவ்வளோத்துக்கு சாமான் விற்கலாம், அதாவது பிஸ்னஸ் இல்லாமல் ப்ரைவேட் என்று பார்த்தா, உதாரணத்துக்கு ஒரு சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்களோட பழைய பொருட்களை என்ன அனைத்தையும் ஈபேல விற்க போடலாம். அதுக்கு நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் போடுறதெல்லாம் பார்க்கல பழைய சூழலும் பழைய உடுப்புகளும் எல்லாம் பழைய சாமான் இருக்குல்ல, அதுக்கு உங்களுக்கு பிற புறம்பா வந்து ஃபினான்ஸ் ஆமோ இல்லாட்டி tax இதை வந்து உங்கள்கிட்ட வந்து காசு கேட்க போகிறணும் இல்லை, உங்களை பற்றி அதை பற்றி அக்கறைப்பட போகிறணும் இல்லை. ஆனால் நீங்கள் பழைய பொருளை நல்ல விலகுன பொருளெல்லாம் விற்று கொண்டு இருக்கீங்களா, உங்கள்கிட்ட அது அதை தேடி வர பார்ப்பீங்க. ஸோ குறிப்பிட்ட பட்சம் ஐயாயிரம் யூரோவுக்கு விற்கலாம் ஒரு வருஷத்துக்கு. நீங்கள் அது பழைய பொருட்களை விற்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு சோழியும் இல்லை. அப்போ அந்த ஐயாயிரம் ஐயாயிரம் யூரோன்றைக்கு ஒரு மாதத்துக்கு வரக்கூடாது, அது பன்னெண்டு மாதமாக பிரித்து விற்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை. ஸோ அதால் ஈவேல நீங்கள் வந்து பழைய பொருட்களை கூட வில்லுங்க, ஒரு பிரச்சனையும் வராது. நீங்கள் புது பொருட்களையும் விற்கலாம். உங்கள்கிட்ட ஒரு ஐஃபோன் இருந்துச்சுன்னா அது பெட்ராக் செய்து எடுத்துருப்பீங்க அந்த கேண்டியை, அந்த கேண்டி நீங்கள் விற்கிறேன்னா விற்கலாம். ஆனால் அதை ஒருக்கா விற்கணும், அதை தொடர்ந்து விற்றீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை ஈபே ஈபேயும் கவனிக்கும், அதாவது ஃபினான்ஸ் ஆகும் tax இதுவும் கவனிக்கும். உங்களை கவனிச்சா அப்புறம் அதுக்கு உங்களுக்கு ஒரு பில் ஒன்று போடுவீங்க. ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஈபேயில் கிட்டத்தட்ட விற்கக்கூடிய தலண்டுக்கு வந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோத்துக்கான விளக்கம் உங்களுக்கு நான் தந்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் கொஞ்சம் காலம் கூட ஈபேயில் இப்போ நான் ஈபேயில் ஈடுபடுறபடியாக கொஞ்சம் ஈபேயோடு நான் நினைக்கிறபடியாகவும் எனக்கு அந்த அனுபவத்தை வச்சு நான் ஒரு வெப்சைட் ஒன்று செய்து வச்சிருக்கிறேன். அந்த வெப்சைட்டும் சரியாக ஈபே மாதிரி தான். அந்த வெப்சைட் வந்து இப்போ இதில் பாருங்கள், இதில் மின்னிக்கொண்டிருக்கு, தொடர்ந்து கீழே மின்னிக்கொண்டிருக்குது. இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் சாமான் விற்க போடலாம். இந்த வெப்சைட் இந்த வெப்சைட் வந்து நான் வந்து தமிழில், ஆங்கிலம், அடுத்தது ஜெர்மன் மொழி, இந்த மூன்று மொழியிலையும் செய்து வச்சிருக்கிறேன். ஸோ இதே நீங்கள் பயன்படுத்தலாம். இது இந்த இது அனைத்து, அதாவது என்ன சாமான் விற்க போட்டாலும் எத்தனை வருஷத்தை விற்க போட்டாலும் அனைத்தும் கட்டணம் ஃப்ரீ. இந்த தமிழ் ஆக்ஷன் என்ற வெப்சைட் வந்து நான் ஒரு குறுகிய காலமாக தான் வச்சுக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணது. ஸோ இன்னும் ஒரு ஈபே மாதிரி ஒரு பெரிய லெவலுக்கு வளரையில. ஓகே, முடிந்தால் இதுக்கு நீங்கள் சாமான் விற்க போடுங்க. நீங்கள் ஈபேலையும் விற்க போடலாம், இதுலேயும் விற்க போடலாம். ஸோ இது விற்க போட்டால் எனக்கு சந்தோஷப்படுவேன் நான். இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ வீடியோ பார்த்தா அப்புறம் சொல்கிறீங்க, இந்த சோழியும் பண்ணால் இந்த இந்த விளக்கம் பண்ணால் எனக்கு ஒன்றும் விளங்கல. ஆனால் என்னிட்ட எங்களோட வீட்டை இவ்வளோ இவ்வளோ சாமான் கிடக்குது, இதற்காக விற்று தாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்களா இருந்தால் ஓகே, அதுக்கு நான் ஏற்பாடு செய்ய ரெடி. ஓகே, நீங்கள் என்னோட கான்டாக்ட் பண்ணுங்க, நான் அந்த சாமான்களை உங்களுக்கு விற்று தரேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோட நல்ல விஷயங்களோட சந்திப்போம்.